திருவருட்பயனிலே உமாபதி சிவாச்சாரியார் அவர்கள் முதல் தலைப்பிலே பதிமுதுநிலை என்ற ஒரு தலைப்பு அமைத்து அந்த தலைப்பிலே பத்து குறட்பாக்களை பாடுகிறார். அந்த பத்து குறட்பாக்களும் எப்படி இறைவனுடைய இறைவன் என்றால் யார் என்பதை நமக்கு அறியும் வண்ணமாக அந்த குறளை செய்த உமாபதி சிவாச்சாரியார் அந்த பத்து குறளுக்கும் தேவாரத்திலே என்னென்ன பாடல்களை இறைவனுக்காக அங்கே சொல்லப்படுகிறது என்பதை விளக்கமாக சொல்லுகிறார். அப்படி நமக்கெல்லாம் எடுத்து காட்டுகின்ற பொழுதுதான் இறைவன் யார் என்பதை சுட்டிக்காட்டும் வண்ணமாக திருஞான சம்பந்த பெருமான் முதல் திருமுறையிலே அருளி செய்யப்பட்ட இந்த தோடுடைய செவியன் என்கின்ற பாடலை மேற்கோளாக காட்டி அந்த பதி முதுநிலை என்று சொல்லக்கூடிய அந்த தலைப்பிற்கு ஒரு தேவார பாடலை அருளி செய்கிறார். இப்படி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து தேவார பாடல்களை இறைவன் எப்படிப்பட்டவன் என்பதையெல்லாம் நமக்கு ஒவ்வொரு பாடலாக நமக்கு அறிவித்து வருகிறார். முதல் ரெண்டு வரியில சுவாமி அவருடைய உருவ திருமேனியை வர்ணிக்கிறார். அவர் என்ன வாகனம் அமைத்து செல்லுகிறார் என்றும், அப்படி செல்லுகின்ற பொழுது என்னென்ன அடையாளங்களை வைத்திருக்கிறார் என்பதையெல்லாம் திருஞான சம்பந்த பெருமான் இந்த பதி முதுநிலை என்று சொல்லக்கூடிய தலைப்பிற்கு ஒரு அற்புதமான பாடலை பாடி நமக்கெல்லாம் காட்டுகிறார். இந்த திருமுறைகளை எல்லாம் நாம் பாடுகின்ற பொழுது இப்படிப்பட்ட சைவ சித்தாந்த கருத்துக்களை எல்லாம் நாம் தெரிந்து பாடினோம் என்று சொன்னால் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் என்கின்ற பொழு என்கின்ற வாக்கிற்கு இணங்க இந்த தேவாரங்களெல்லாம் நமக்கு இறைவன் அறிவிலே உணர்த்துவார் என்பதில் ஐயமில்லை. இப்பொழுது அந்த பாடலை தாள நடையோடு பாடி அடுத்த பாடலுக்கு செல்லுவோம்.